ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 4/3/2025 முதல் 17/4/2025 வரைக்கும் மீன ராசியில், இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில் அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில் இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா, ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த 2 7 கூடிய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில் பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுத்துருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடையார். சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களுக்கு ஒரு புண்ணியத்தில் என்னென்னலாம் பண்ணினீங்களோ அதை இப்போ வந்து ஜீவனத்தில் இது பண்ணுவீங்க. என்னென்னா உங்களுக்கு கலைத்துறை மூலமாக ஆர்வம் இருக்கும். கலை, இசை, இயல், நாடகம், நாட்டியம் இந்த துறையிலெல்லாம் உங்களுக்கு பெரிய இது இருக்கும். அதேமாரி சினிமாவில் ஒரு சாதனை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் இப்போ வந்து மூன்றாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே பின்னோக்கி நகர்றது, அந்த இழுக்கிறது, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். அப்போ பலம் இழக்கிறார் அப்படிங்கும்போது பார்வை கரெக்டாக இருக்கும், ஏழாம் பார்வை கரெக்டாக இருக்கும். ஆனால் பலம் இழக்கிறார் அப்படிங்கும்போது உடன்பிறப்புகளின் மூலம் குழப்பங்கள் இருக்கும், பிரச்சனைகள் வெடிக்கும், தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகும். ஏன்னா வக்ரகதியில் இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிறவங்க சந்தோஷம் இருந்தது. இப்போ வக்ரம் அப்படிங்கும்போது கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். எனக்கு ஏதாவது பண்ணு, அதை பண்ணு, நீ ரொம்ப நாளாக பணம் கொடுக்குறேன்னு சொன்னியே கொடுக்கலையே, இது பண்ணி தரேன்னு சொன்னியே அதை பண்ணி தரலையே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுவும் இளைய உடன் பிறப்புகள் கொஞ்சம் ரொம்பவே டென்ஷன் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணணும். ஏன்னா வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாரி இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் அரசியலில் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒன்று எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுனாங்கன்னா நம்ம அன்பில் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி வக்ரமடைகிறது பரவாயில்லை, குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஆன்மீக பயணங்களின் மூலம் ஒரு சந்தோஷம் இருக்கும், குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பெண்டிங்கில் இருக்கிற பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றுவீங்க. ஆனால் ஜீவனாதிபதி வக்ரமடைகிறா இருக்கும்போது உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக செயல்படணும். அப்போ தான் வெற்றி. நிதானமாக இருந்தீங்கனாலே வெற்றி. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு கிடைக்கப்படுது. என்னன்னா இந்த குரு பகவான் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், ரிஷபராசி, சுக்கிரனோட இடம். அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னா மீன ராசியான குரு பகவான் வீடு மூன்றாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பரவாயில்லைங்கிற மாதிரி அப்படியே ஒரு சுச்சுவேஷன் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் எல்லாத்தையும் அப்படியே மீட் அவுட் பண்ணி அப்படியே போயிட்டு இருப்பீங்க. பெரிய விஷயம், நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல கேது இருந்துட்டு உங்களுக்கு சில ஞானங்களை கொடுத்துட்டுருக்கார். குடும்பத்தில், பிதுரார்ஜித சொத்துக்களில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பார்வையும் விழருது, குரு பகவானோட பார்வையும் விழருதுங்கிறதுனால ஓரளவுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதும். கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு. இவ்வளோ பேர் அவ்வளோ பேர்லாம் சொல்லலை, 2 பேருக்கு கொடுங்க, 3 பேருக்கு கொடுங்க, 30 பேருக்கு கொடுங்க. உங்களால் முடிஞ்சது, யதாசக்தி யதாகரண்யம், உங்களால் முடிஞ்சது.
கண்டிப்பாக இந்த அன்னதானம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயோ இல்லை மத்தியானம் உணவு தான். அது ஒருத்தருக்கு வந்து எது ரொம்பவும் பிரச்சனை இல்லைன்னா வயிறு தான். அந்த வயிறு ரொம்ப வாழ்த்தும். ஸோ அன்னதானம் பண்ணுங்கோ. இந்த 5ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைந்த மீனராசியில் வக்ரம் அடைந்தாலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.